சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
முருகா, இங்கே வாப்பா.
சொல்லுங்கள் முதலாளி.
இந்த 3347 டிங்கர் வேலை முடிஞ்சிருச்சா?
இன்னும் முடியல முதலாளி.
சீக்கிரமாக பார்க்க சொல்லுப்பா, முக்கியமான கஸ்டமர். அவரை விரோதிச்சுக்க முடியுமா? அவர் எங்கேயோ டூர் போகணுமா, முதல்ல அதை முடிக்க சொல்லுப்பா. வாங்க மாப்பிள்ள.
நான் வர்றது இருக்கட்டு. அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து உங்க பொண்ணு வாழ்க்கை எங்க எழுத இருக்குது, நான் தான் மனசு வைக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு போனீங்க.
அது வந்து மாப்பிள்ள,
ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வாங்க பேசி முடிவலான்னு சொன்னல, ஏன் வரல? நீங்களும் வருவீங்க வருவீங்கன்னு நானும் என் பொண்டாட்டி என் அம்மாவும் வாசல்னு பார்த்து பார்த்து எங்களுக்கு கண்ணு வலி கழுத்து வலி வந்ததுதான் மிச்சம். இங்க பாருங்க, உங்க பொண்ணு நல்லபடியா வாழணும்னா நாளைக்கு என் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க பேசுவோம். அப்புறம் நாளைக்கு அது ஓட்ட இது ஓட்டன்னு என்ன குறை சொல்லக்கூடாது.
தம்பி தயவு செஞ்சு நான் சொல்கிறத கோவப்படாமல் கேளுங்க. நடந்து போன விஷயத்தில் மனசு கொஞ்சம் உளைச்சலாயிருச்சு. உடம்பு முடியாமல் படுத்துக்கிட்டேன், அதுதான் வர முடியல.
அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. நாளைக்கு என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நல்ல முடிவு எடுப்போம். அப்படி இல்லையா உங்க பொண்ணுக்கு என் தம்பியோட வாழ விருப்பம் இல்லை நாங்களே முடிவு பண்ணி அறுத்துட்டுருவோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஐயோ, அந்த மாதிரி எந்த முடிவும் எடுத்துடாதீங்க தம்பி. எனக்கு என் மக வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு காலையில் நானும் மலரும் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுறோம். நீங்கள் தான் பெரிய மனசு பண்ணி நல்ல விதமாக பேசி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். ப்ளீஸ் மாப்பிள்ள.
முடிவு பத்தி அப்புறம் யோசிப்போம். நாளைக்கு வீட்டுக்கு வந்து சேருங்க. பொண்ணு உங்க பொண்ணு, அதை நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாதீங்கப்பா.
மலர், பெரிய மாப்பிள்ளை இன்னைக்கு ஷெட்டுக்கு வந்து கோபமாக பேசிட்டு போயிட்டாருமா. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாளைக்கு நீங்களும் உங்கள் மகளும் வீட்டுக்கு வந்து பேசலைன்னா உங்கள் மகளுக்கு என் தம்பியோட வாழ பிடிக்கலன்னு அத்து விட்டுருவோம்னு சொல்லிட்டு போயிட்டாருமா.
அம்மாடி, நான் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கேம்மா. இல்லைன்னா என் மக வாழ்க்கையை பற்றி இப்படி அவங்களமா என்கிட்டயே பேசுவாங்களா?
பேசிட்டோம்ப்பா, பேசுறவங்க பேசிட்டோம். என்னால நீங்க கூனி குறுகி எல்லாரும் முன்னாடி நிக்கிறத பார்க்க முடியாதுப்பா. அதை தாங்குற சக்தி எனக்கு இல்லப்பா. அதனாலதான் நான் அங்க வரமாட்டேன்னு சொல்றேன்.
சரிம்மா, சொன்னேன் இல்லைங்கல்ல. மாப்பிள்ளை வீட்டில் அவங்க கோபமாக இருப்பாங்க. ஒரு வாரம் கழிச்சு போனா அவங்க கோபம் குறைஞ்சிருக்கும்னு நினச்சி நீ சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் பெரிய மாப்பிள்ளை இன்னைக்கு பேசிட்டு போனதை பார்த்தா நாளைக்கு நாம் அங்கே போகலைன்னா உன் வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுமேம்மா.
அதுக்காக நீங்க போய் அவங்க.
அம்மாடி, நான் வாழ்ந்து முடிஞ்சவம்மா, நீ வாழ வேண்டியவ. என் கௌரவத்துக்காக உன் வாழ்க்கையை பணையம் வைக்கக்கூடாதும்மா. அது பெரிய தப்பு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இங்க இருந்ததை விட இப்ப வாழா வெட்டி மாதிரி இப்படி உட்கார்ந்துருக்கியே, அதுதாம்மா பெரிய கொடுமை.
அப்பா,
காலையில கல்யாண பொண்ணா இருந்த உன்னை சாயங்காலத்துக்குள்ள விதி உன்னை தனிமரமாக்கி அவன் உயிரை பறிச்சுட்டு போயிருச்சேம்மா. அன்னைக்கு இந்த ஊரு உலகமோ உன்னை பரிதாபமா பார்த்துச்சு. அந்த இடியை கூட நான் தாங்கிக்கிட்டேம்மா. ஆனா இன்னைக்கு இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழா வெட்டியா வந்திருக்குன்னு அதே ஊரு உலகமும் உன்னை பரிகாசமா பேசும்போது அதை பார்த்துக்கிட்டு எப்படிடா என்னால உசுரோட இருக்க முடியும்?
அப்பா, ஏன்பா இப்படி சொல்றீங்க?
மலர், முன்னால உனக்கு ஏற்பட்ட நிலைமைக்கு நான் காரணம் இல்லை. ஆனா இப்ப இந்த நிலைமைக்கு நீ ஆளானதுக்கு காரணம் நான் தாம்மா. அதுக்கு நான் தான் பரிகாரம் தேடணும். இப்பதான் என் மனசு ஆறும். இல்லைன்னா என் மக வாழ்க்கையை நாசம் பண்ணினதா என் மன உரத்துல என்னை கொன்னுருமா. அம்மா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் தாய், தயவு செஞ்ச நாளைக்கு என் கூட வாம்மா.
சரிப்பா, நீங்க அவங்க கிட்ட பேசி ஆகணும்னு சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னம்மா சொல்ற?
போன தரம் நாம ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போய் பேசணும். இந்த வாட்டி அவங்க எல்லாரும் இங்கே வரட்டுமே. எதுவா இருந்தாலும் இங்கே வச்சு பேசலாம். இதுக்கு சம்மதம்னா வர சொல்லுங்கப்பா.
அது எப்படிம்மா முடியும்?
சரிம்மா, நாளைக்கு காலையில் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கையை காலை பிடிச்சி கெஞ்சியாவது அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முயற்சி பண்ணுறேன்.
நீங்க ஏன்பா அவங்க காலில் விழுறீங்க? அப்படி நாம என்ன தப்பு செஞ்சிட்டோம்? கேட்டா நாம பொண்ணு வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவீங்க. அதுக்காக நாம அவ்வளோ கேவலமாயிட்டோமாப்பா? நீங்க போய் கூப்பிடுங்க, மதிச்சு வந்தா வரட்டும், இல்லைன்னா போட்டோம்.
சர்வசாதாரணமாக வந்தா வரட்டும் வராட்ட போகட்டும்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டியம்மா. அம்மாடி, நான் ஒரு சிங்கக்குட்டிய மகனா பெத்தெடுக்கலம்மா, ஒரு அப்பாவி மகளை பெற்று வச்சிருக்கேன். அவ வாழ்க்கை நலிஞ்சு போன போது ஆண்டவனா பார்த்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தான். ஆனா இன்னைக்கு அந்த வாழ்க்கை பறி போயிடுமோன்னு பயமா இருக்குமா?
அப்பா,
என்ன நடக்குமோ அது நடந்துதான் தீரும்.
வணக்கம் சார்.
வாங்க பாலாஜி, உட்காருங்க.
Thank you sir.
என்ன இந்த நேரத்தில்?
வீட்டுக்கு போயிருந்தேன் சார், நீங்கள் இங்கே இருக்கிறதா சொன்னாங்க. சாரி சார் உங்களை இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு.
It's okay.
நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 40 லட்ச ரூபா இந்த ப்ரீஃப் கேஸில் இருக்குது.
எனக்கு தர வேண்டியது இல்லை, கம்பெனிக்கு கட்ட வேண்டியது.
கரெக்ட் தான் சார், பட் எங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிலாம் ராஜ்குமார் சார் தான் சார். வெளியிலேருந்து கஷ்டப்பட்டு ஃபைனான்ஸ்க்கு வாங்கிட்டு வந்த பணம் சார்.
ஓகே பாலாஜி, ஓகே.
வட்டிக்கு வாங்கிட்டு வந்த பணன்றதுனால நீங்கள் கோர்ட்டுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அந்த இடத்த விற்றுட்டு தான் இந்த கடனை கட்டணும்.
நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க, நான் பத்திரத்தை வாங்கி கொடுத்துட்றேன். காலையில் 10 மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுங்க, நாம் கோர்ட்டுக்கு போயிடலாம். கம்பெனிக்கு சேர வேண்டிய பணம் வந்தாச்சு. நான் NOC கொடுத்து உங்கள் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்றேன்.
Thank you sir.
Excuse me.
என்ன சார் மாத்திரை
ஒன்றும் இல்லை, ஃபீவரிஷாக இருக்குது. Hello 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 hello.
Cut ஆயிடுச்சுல்ல sir?
ஆமாம் சார், ஜப்பான்லேருந்து காலில் ஈவினிங்லேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, வந்து வந்து கட் ஆகிட்டுருக்கு. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
அதை விடுங்க, மறுபடியும் பண்ணுவாங்க. என் டென்ஷன் எனக்கு, அதையே உங்கள் தலை தெரிஞ்சுக்கிட்டு. அது சரி, உங்கள் சிஸ்டர் கவிதா மேடம் எப்போ உங்க கூடயே வந்துட்டு இருப்பாங்க? தனியாக வந்திருக்கீங்களே, ஆச்சரியமா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை சார், நைட் நேரம் கேஷ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அவளும் கூட வந்தால் ரிஸ்க் தானே, அதனால தான் கூப்பிட்டு வரல.
ஓகே பாலாஜி, நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம். You will be totally free from tomorrow.
எங்கே சார், உங்ககிட்டேருந்து ஃப்ரீ ஆகிட்டேன், இன்னொரு பெரிய ஆள்கிட்ட எல்லாம் மாட்டியிருக்கேன்.
அதான் டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆனதும் நீங்களும் ரிலீஸ் ஆக போகிறீங்களே, அப்புறம் என்ன தெம்பாருங்க.
ஓகே சார், ஒரே ஒரு தடவை அந்த பணத்தை எண்ணி பார்த்துருங்க சார்.
ஓகே, எல்லாம் தௌசண்ட்ஸ் பண்டில்.
ஆமாம் சார்.
என் வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன்.
நில்லு, அத நீ சொல்லக்கூடாது. நான் கிளம்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கிளம்பணும்.
வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம்லாம் என்னால இங்க உட்காந்துட்டு இருக்க முடியாது. முடிஞ்சதுன்னா நான் கிளம்பிட்டே இருப்பேன். That's all.
அப்பா
என்னென்ன ராஜ்குமாருக்கு அந்த ஆளவந்தான் கொடுத்த பணத்தை பத்திரமா கொடுத்துட்டியா?
கொடுத்து முடிச்சிட்டேம்மா. ஒரு வழியாக ஒரு பெரிய பிரச்சனை தீர்ந்தது.
நானும் உன்னோட வரேன்னு சொன்னேன், நீ தான் வேண்டான்னு தடுத்துட்ட. நான் வந்திருந்தா நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டிருப்பேன். அந்த ஆளு கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டானே, அந்த ஆளு பேசின பேச்செல்லாம் திருப்பி வாங்க வேண்டாமா?
அறிவு கெட்டத்தனமாக பேசாத. அவருக்கு பணம் கொடுக்கறதுக்காக தானே, அதுக்கு எதுக்கு நீ? அந்த ஆள் ஆஃபீஸில் தனியாக இருந்துட்டு இருக்கான். ராத்திரி நேரத்தில் உன்னை கூட்டு போனால் நம்மளுக்கு தானே அசிங்கம்.
முக்கியமான வேலைனா மட்டும் நான் வரணும், அப்படிதானே?
சரி சரி, காலையிலேயே 10 மணிக்கு ராஜ்குமார் சார் நம்ம 2 பேரையும் வர சொல்லியிருக்காரு. அவரும் நம்ம கூட கோர்ட்டுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸை வாங்கி தரேன்னாரு. காலையில் சீக்கிரமாக போகணும், அதனால் தயவு செய்து சீக்கிரமாக படுத்து தூங்கு. இல்லைன்னா உன்னை எழுப்புறதுக்கு நான் பேண்டு வாத்தியம் தான் வாசிக்கணும்.
பேண்ட் வாத்தியம் தான் வாசிக்கணும். ஹலோ, எங்கம்மா நைஸா நழுவ பாக்குற? என்னமோ பெருசா 40 லட்சம் நீயே பிஸ்கோத்து 40 லட்சத்தை அந்த ராஜ்குமார் டாபர்மேன் வாயில வீசி எரிஞ்சிட்டோம் பாத்தியா? நாளைக்கு காலையில உன் சொத்து பத்திரம்லாம் என் கைக்கு வந்துரும். அதனாலதான் இத்தனை நாளும் உன்னை இந்த வீட்டுல நடமாடவே விட்டுருக்கேன். நீ ஆடின ஆட்டத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டேன். அதுவும் சும்மா இல்ல, எங்க அண்ணன் பாவம் என் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு, இந்த சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு கவிதான்னு. அதனாலதான் நீ வாழாட்டிக்கிட்டு பேசிட்டு இருந்தியே, அப்பெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் எப்பவுமே என் கையால உன் கண்ணை குத்த மாட்டேன், உன் கையாலேயே உன் கண்ணை குத்துவேன். நீதான், நீயேதான் எங்களுக்கு ராஜ்குமார் கிட்ட டைம் வாங்கி கொடுத்த, கோர்ட்ல எங்களுக்கு சாதகமா சாட்சி சொன்ன, உன் சொத்து முழுக்க எங்களுக்கே எழுதி கொடுத்த. அன்னைக்கு எப்படி ராஜ்குமார் கிட்ட பேச வாடின்னா காஃபிய கீழே கொட்டி என்ன தொடைக்க சொல்றியா?
என் அண்ணன் அந்த ராஜ்குமாருக்கு பணத்தை கட்டிட்டு வந்துட்டாரு. இனிமே அந்த டாபர்மேன் எங்களுக்கு தான் வால் ஆட்டும். இரு இரு, அந்த பத்திரம் மொத்தமும் என் கைக்கு கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் உன்னை இந்த வீட்ல இருந்து ஓட ஓட விரட்டுறேன். அதுக்கப்புறம் நீ இந்த தெருவுல தலையே காட்டக்கூடாது. ஏய், இனிமே உன் தயவு எங்களுக்கு தேவையில்லை, போடி.
மிஸ்ஸஸ் கவிதா சுரேஷ், ஒரு நிமிஷம். இப்படி மூச்சே விடாம பேசினா எப்படி? கொஞ்சம் இடைவெளி விட்டுக்கோங்க, இல்லனா பொட்டுன்னு உயிர் போயிடும்.
ஏய்
ஏய், இந்த ஏய் ஓயினெல்லாம் குரல் கொடுக்க கூடாது, தப்பு. இந்த வீட்டை விட்டு யாரு யார துரத்துறதுன்னு கூடிய சீக்கிரம் பார்க்கத்தானே போறீங்க. அது வரைக்கும் ஆடுங்க, சிரிங்க, குதிங்க, என்ன வேணாலும் பண்றாச்சலாம், என்ன வேணாலும் பண்ணு. அதுக்கப்புறம் அடங்கிடுவேன், இல்லைன்னா அடக்கிடுவேன். வரட்டோட செல்லம்.
நீ என்ன அடக்க போறியா? உன்னை அடக்கிறதுக்காகவே பிறந்தவடினா.
ம் ம்
மாப்பிள மாப்பிள மாப்பிள,
ம் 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 ம்.
இன்னுமா தூங்கிட்டு இருக்கீங்க? ராஜ்குமார் சார் இன்னைக்கு சீக்கிரமா ஆபீஸ்க்கு வர சொன்னார்ல, கிளம்புங்க.
அவர் 10 மணிக்கு தானே வர சொன்னாரு, ஏன் இவ்வளோ சீக்கிரமா எழுப்புறீங்க?
என்ன இருந்தாலும் அவருக்கு முன்னாடி நாம போய் இருக்கணும். ஒருவேளை அவர் ஆபீஸ்க்கு சீக்கிரமா வந்துட்டா? கவிதாவும் எழுப்பி அவளை ரெடியாக சொல்லியிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் ரெடியாகி வர்றதுக்குள்ள நான் டிஃபன் ரெடி பண்ணிடுறேன். கொஞ்சம் இருங்க.
என்ன ஆச்சு உங்களுக்கு?
மாப்பிள, என்ன மறுபடியும் தூங்கிட்டீங்களா?
ம்
நான் தான் மணி ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. இந்தாங்க, கிளம்புங்க.
அத்தை அத்தை, சீக்கிரமா வாங்க.
அத்தை, விடியறதுக்கு முன்னாடி என்னை எழுப்பிட்டீங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது. டிஃபன் வைங்க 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 வைங்க.
இருமா, மாப்பிள்ளையும் வரட்டும்.
ஆமா, எங்க உங்க மாப்பிள்ள வராரு?
ஆமா, குளிச்சுட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் பண்றாரு.
எனக்கு டிஃபனை வைங்க.
ம், வாங்க மாப்பிள்ள வாங்க, சீக்கிரமா டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
எங்க அத்தை மகாராணியை காணோம்?
அவ எங்க இன்னும் தூங்கிட்டு இருக்கா, பொறுப்பு இல்லாதவ.
அது சரி, ஏன் இவ்வளோ அவசரப்படுத்துறீங்க? ராஜ்குமார் சார் 10 மணிக்கு தானே வர சொன்னார், இப்போ மணி 9 தான் ஆகுது.
10 மணினா கரெக்டா நம்ம அங்க 10 மணிக்கு தான் இருக்கணுமா? ஏன் 10 நிமிஷம் முன்னாடி நாம அங்க இருக்க கூடாதா? இத பாருங்க, போற வழியில டிராபிக் ஓவரா இருக்கும். அதே சமயத்துல ஊர்வலம் அது இதுன்னு வந்துச்சுன்னா டிராபிக் ஜாம் ஆயிடும், அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடும். அதனால 10 நிமிஷம் முன்னாடி அங்க இருக்கிறதுல ஒன்னும் தப்பு இல்ல. நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க, நான் பூரி சுட்டு கொண்டு வரேன்.
ம், அட்டை என்ன இன்னைக்கு காலுக்கு சக்கரம் போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து ஒரே தொந்தரவு. முதல்ல வந்து எழுப்புனாங்களா, நான் மறுபடியும் படுத்தினா உடனே வந்துட்டாங்க. கையில் ப்ரஷ்ஷு, அது மேலே பேஸ்ட்டு எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க.
நல்ல வேளை உன்னை குழந்தை மாதிரி உட்கார வச்சு தண்ணி ஊத்தி குளிப்பாட்டலையே, அது வரைக்கும் சந்தோஷப்படு.
இது ரொம்ப டூ மச். ஆமாம், இவங்க ஏன் தான் இப்படி பறக்கிறாங்கன்னு தெரியலையே.
ஏன்ன பறக்க மாட்டாங்க? பணம் வருதுல்ல. நாளையில இருந்து இந்த வீட்டுல உனக்கு இருக்கிற மரியாதையை பாரு. பணம் பணம் தானே எல்லாருக்கும் மரியாதையை வாங்கி கொடுக்குது. இது முதல் கல்யாணமா இருந்தா இந்த சனியனுங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதில்ல. முதல்ல இதுங்களுக்கு செட்டில் பண்ணிடணும். அதுக்காகத்தானே அம்மாவும் பொண்ணும் இந்த அலைச்சல் அலையறாளுங்க.
என்ன சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கீங்க? சீக்கிரமா சாப்பிடுங்க.
அத்தை அத்தை, நீங்க விரட்டுற விரட்டுல இட்லியே தொண்டை அடைக்கும் போல இருக்கே.
ஒன்னும் ஆகாது, சாப்பிடுமா. இந்தாங்க. மாப்பிள்ளை, பணம் கைக்கு வந்ததும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் அவர் தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம்.
ம், மொட்டையும் போட்டுடலாம்.
ம், பட்டை.
போட்டுக்கிறேம்மா, கட்டிக்கிறேன்.
ம், கொட்டை. வணக்கம் சார்.
வாங்க சார், உட்காருங்க. என்ன இவ்வளவு சீக்கிரம் நம்ம ஆஃபீஸுக்கு? என்ன விஷயம் சார்?
என்னது, என்ன விஷயமா?
ஏய், நீ சும்மா இரு, நான் பேசிக்கிறேன். ராஜ்குமார் சார் ஆஃபீஸில் இல்லை, அவர் எப்போ சார் வருவார்?
என்னது, ராஜ்குமார் சாரா? அவர் கிளம்பி ஜப்பான் போயிட்டாரே.